இப்போ பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னாக்கா, கொய்யா பழத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கொய்யா பழம் வந்து விலை கம்மியாக இருக்கனால மோஸ்ட்லி வாங்கவே மாட்டாங்க. ஆப்பிள் வந்து நல்ல விலை ஜாஸ்தியாக இருக்குது, ஒன்று டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா நம்ம டாக்டரே பார்க்க வேணாம், அதனால நம்ம ஆப்பிள் தான் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு தாட்டு எல்லா மனுஷருக்குமே, இந்த பெரியவங்க அதாவது நல்ல ஹை குவாலிட்டிலேருந்து ரொம்ப மிடில் கிளாஸ் லோ அது மாதிரி எல்லா மனசுலையுமே அது ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஆனால் உண்மை என்னென்னா, ஆப்பிளை விட வசதி தான் கொய்யா. அது நிறைய பேருக்கு அது புரியறதே இல்லை. நான் எதனால் சொல்ல வரேன்னு இப்போ நான் சொல்கிற மெசேஜே உங்களுக்கு தெரியும். நன்றாக பழுத்த கொய்யா இருக்குது பார்த்தீங்களா, கொய்யா பழம் பழுத்த கொய்யா பழத்தோட மிளகும் எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், சாப்பிட்டோம்னா உடல் நமக்கு டயர்டாக இருக்குனாக்கா அந்த டயர்ட்லாம் போகும், உடல் சோர்வு, பித்தம் நீங்கும். அதற்கடுத்ததா இந்த கொய்யா பழத்தோட சப்போட்டா பழம் இருக்குல்ல, இந்த சப்போட்டா பழத்தையும் கொய்யா பழத்தையும் சேர்த்து தேன் கலந்து சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதான் உடல் வலுப்பெறுவதோட ரத்தமும் சுத்தமாகும். அதற்கடுத்ததா மதிய உணவுக்கு பிறகு டெய்லி கொய்யா பழம் ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டே வந்தோம்னாக்கா நல்ல ஜீரணம் ஆகும். நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அதாவது மதிய சாப்பாட்டுக்கு அப்புறம் இந்த கொய்யா பழத்தை நீங்கள் கண்டினியூஸாக ஒரு பழம் சாப்பிட்டா கூட போதும், எடுத்துகிட்டே வந்தீங்கன்னாக்கா மலச்சிக்கல் வந்து தீரும், வயிற்று புண் குணமாகும். ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கொய்யா பழத்துக்கு இருக்குது. அப்புறம் மூட்டு வலி, அரிப்பு, மூல நோய், சிறுநீரக கோளாறு, இந்த மாதிரி பல நோய்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் இந்த கொய்யா பழத்துக்கு இருக்குது. கொய்யா இலைகளை வந்து சந்தனத்தோட அரைச்சு தலையில பத்து போட்டுன்னு வச்சுங்களேன், கடுமையான தலைவலி, இந்த ஒத்த தலைவலி இதெல்லாம் போயிடும். அதற்கு அடுத்ததா வெறும் கொய்யா இலைய நல்லா அரைச்சிட்டு தண்ணீர்ல கலந்து குடிச்சோன்னு வச்சுங்களேன், தொண்டையில உள்ள புண்ணுலாம் குணமாகும், வயிற்று வலியும் நீங்கும். கொய்யா பழத்தை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடவே கூடாது. இது முக்கியமான ஒரு விஷயம். கொய்யா பழத்தை எக்காரணத்தை கொண்டும் வெறும் வயிற்றுல சாப்பிடவே கூடாது. ஏன்னா கொய்யா பழம் வந்து அமிலத்தன்மை மிகுந்த பழம். இது வெறும் வயிற்றுல சாப்பிட்டா பல தொந்தரவை நமக்கு ஏற்படுத்தும். இது வந்து ஆப்பிளை விட கூடுதலான சத்து கொய்யா பழத்துக்கு இருக்குது. இது யாருக்குமே தெரியறது இல்லை. கொய்யா பழம் வந்து இப்ப எப்பொழுதுமே மலிவா கிடைக்கிற பொருளுக்கு மகத்துவம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி தான். நீங்க அப்படின்னு ஆப்பிள் தான் வசதின்னு நினைக்காம கொய்யா பழத்தை வாங்குங்க. நீங்க ரெகுலரா சாப்பிட்டு வாங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. அது உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
நல்ல உடல் சக்தியும் ஏற்படுத்தும், ஆரோக்கியமும் ஏற்படுத்தும். உங்களுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தெல்லாம் கிடைக்கும். மேலே சொன்ன மாதிரி இதுக்கு நல்ல உடல் வலுப்பெறக்கூடிய சத்து இந்த கொய்யா பழத்தில் இருக்குது. இதை மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.